அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 23ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 23 என்ன அப்படின்னா, புதுக்கோட்டை உலகநாத பிள்ளை சின்னப்பா அவர்களுடைய நினைவு தினம். யார் இது அப்படின்னு நீங்கள் எல்லாரும் யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, PU சின்னப்பா அவர்களுடைய நினைவு தினம். 1951ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இப்போ எப்படி நம்ம ரஜினிகாந்த் அவர்களை சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோமோ அதே மாதிரி முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகத்தின் சூப்பர் ஸ்டாராக கருதப்பட்டவர் தான் PU சின்னப்பா அவர்கள். இவர் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு பாடகராக, தயாரிப்பாளராகவும் விளங்கினார் நம்முடைய PU சின்னப்பா அவர்கள். இவருடைய அப்பா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த நாடக நடிகருங்க. அதனால் சிறு வயதிலிருந்தே மிகச்சிறப்பாக நடிக்க கற்றுக்கொண்டாருங்க. இவர் ஒரு நாடகத்தில் சிறு வயதில் திருடனாக நடித்தாருங்க. அதில் மிகவும் தன்னுடைய புகழ்பெற்ற நடிப்பை அவர் வெளிப்படுத்தியதால் தொடர்ச்சியாக பல நாடகங்களில் PU சின்னப்பா அவர்கள் நடித்தாருங்க. அதன் பிறகு சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்களுடைய நாடக குழுவில் சேர்ந்தும் பல நாடகங்களில் நடித்து வந்தார் PU சின்னப்பா அவர்கள். ஒரு முறை மதுரை பாய்ஸ் கம்பெனி மதுரைக்கு அங்கே நாடகம் நடத்தினாங்க. அந்த நாடகம் நடத்தும் போது அங்கே PU சின்னப்பா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த நாடக குழுவில் PU சின்னப்பா அவர்களுக்கு சிறு சிறு வேடங்கள் தாங்க கொடுக்கப்படுது. அப்போ இவர் என்ன பண்ணுவாராம், அந்த சிறு சிறு வேடங்களை நடித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த நாடகத்தில் நடிக்கக்கூடிய மற்ற கேரக்டர்ஸை இவர் என்ன பண்ணுவாராம், ஓய்வறையில் இவர் அதை நடித்து பார்ப்பாராங்க. அப்படி நடித்து பார்த்து அதில் அவர் திருப்தி அடைவாராம். இதை பார்த்த நாடக கம்பெனி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, PU சின்னப்பா அவர்களை கதாநாயகனாக நாம் நடிக்க வைக்கலாம் நாடகத்தில் அப்படின்னு சொல்லி பயன்படுத்த ஆரம்பித்தாங்கங்க. அப்போ இவர் முதன் முதலாக திரையுலகத்தில் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர்ஸ் நிறுவனம் தயாரித்த சந்திரகாந்தா படத்தில் தான் இவர் அறிமுகமாகிறார். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பல படங்களில் அனாதை பெண் போன்ற பல படங்களில் அவர் நடித்துட்டு வராரு. ஆனால் 1940ஆம் ஆண்டு இவர் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த உத்தம புத்திரன் படம் தான் இவருக்கு மிகப்பெரிய புகழை பெற்றுக் கொடுத்ததுங்க. தமிழ் திரையுலகில் முதன் முதலாக இரட்டை வேடத்தில் நடித்த ஒரு கதாநாயகன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய PU சின்னப்பா அவர்கள் தாங்க. அந்த உத்தமபுத்திரன் படத்தில் அவர் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். மிகவும் புகழ்பெற்ற படமாக அது அமைந்தது. அதன் பிறகு மனோன்மணி படம் அவருக்கு வெற்றி படமாகவும் அமைந்தது. அதன் பிறகு இந்த PU சின்னப்பா அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா MGR அவர்கள் கூட ஒரு பெண் வேடத்தில் நடித்திருப்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த படத்தில் இல்லை, சின்னப்பா அவர்களோட அவர் நடித்திருக்கிறாரு.
அதன் பிறகு இந்த மனோன்மணி படத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து நிறைய வனசுந்தரி, சுதர்ஷன் போன்ற பல படங்கள் நடித்தார். ஆனால் வனசுந்தரி படம் வந்து அவர் அதை இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த படம் வந்து வெளிவந்தது. அதன் பிறகு சுதர்ஷனுங்கிற படமும் அதன் பிறகு வந்து வெளிவந்தது. கடைசியாக வந்து வனசுந்தரி படத்தில் தான் நம்ம PU Chinnappa அவர்கள் வந்து நடித்தார். அதே மாதிரி இவர் வந்து தன்னோடு இணைந்து நடித்த சகுந்தலா அவர்களை வந்து திருமணம் செய்து கொண்டார். இவர் வந்து 3 வேட படங்களில், அதாவது ஒரு படத்தில் வந்து 3 வேடங்களில் கூடி நம்ம PU Chinnappa அவர்கள் நடித்திருக்கிறார். இப்படி அது இல்லாமல் ஜெகதல பிரதாபன் அப்படிங்கிற ஒரு படங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். அந்த ஜெகதல பிரதாபன் படத்தில் இவர் பிரதாபன்கிற கேரக்டர் நடித்திருப்பார். அதில் 5 இசைக்கருவிகளை வாசித்து நடிக்கக்கூடிய கேரக்டர் நடிச்சிருப்பாருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி புகழ்பெற்று விளங்கக்கூடிய ஒரு கதாநாயகனாக, ஒரு கதாநாயகன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதாநாயகன் லட்சணங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குஸ்தி, தற்காப்பு கலைகள், சிலம்பு, இதில் எல்லாமே சிறந்து விளங்கணுங்க. அது எல்லாத்தையுமே தன்னுடைய திரை பயணத்திற்காகவே கற்றுக்கொண்டார் நம்முடைய PU Chinnappa அவர்கள். மிக குறுகிய வயதிலேயே 35 வயதிலேயே நம்ம எல்லாம் விட்டு சென்று விட்டார். அந்த நம்ம எல்லாம் மற்ற சென்ற அந்த மறைந்த தினம்தான் இந்த செப்டம்பர் 23ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.